ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்தால் சிறப்பான நல்ல பலன்களை பெற முடியும், எந்தெந்த விஷயங்களை செய்யாமல் தவிர்த்தால் சங்கடங்களை தீர்க்க முடியும் என்ற அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக பொதுவான நமது rasi palangal வாயிலாக காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை மற்றும் வியாபாரம் என அனைத்தையும் நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான rasi palangal கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான அந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த நேம்க்கு உண்ட நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது மற்ற நண்பர்களுடைய ராசி பலன்களையோ நீங்க பார்க்கறதுக்கும் அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்க பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. இந்த தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. முதலாவதாக, நீங்கள் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. குறுக்கு வழியை பற்றி யோசிக்கவே கூடாது. இரண்டாவதாக, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இன்றைய தினம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சிறப்பாக இறையருளை பெற்று ஐஸ்வர்யங்கள் நிறைந்த வாழ்வை நீங்கள் பெற முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்பொழுது போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏழாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் பதினோராம் இடத்தில் ராகுவும் இருக்கிறாருங்க. மேலும் பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி, சூரியன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதன் காரணமாகவும் இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு தொழில் வளம் மிக்க நாளாக அமைப்பெறுதுங்க. தொழில கூடுதலாக லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. மேலும் நீங்க பிளான் பண்ண எண்ணங்கள் எல்லாமே இன்னைக்கு ஈடேறக்கூடிய யோகம் கூட இருக்கு. பக்குவமா இன்னைக்கு பேசுவீங்க. உங்க பேச்சு திறமையினால இன்னைக்கு நிறைய காரியங்களை நீங்களால் சாதித்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் பேச்சு திறமையை பயன்படுத்தி நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெற முடியுங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான நல்ல புதிய பொருட்களை வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. சிறுதூர பயணங்கள் மேற்கொள்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. ஆரோக்கியத்துல இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு உணவு கட்டுப்பாடு வேணுங்க. உணவு கட்டுப்பாடு இருந்தால் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இன்றைய தினம் அமைப்பெறும். கலை சார்ந்த பணிகள் அதிகமாக ஈடுபடுவீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் இது வரைக்கும் இருந்த டல்னஸ், மந்தத்தன்மை எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறதுனால கண்டிப்பா அதன் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படுங்க. உங்க அலுவலக பணிகளை இன்னைக்கு உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் இன்னைக்கு நீங்கும். எனவே ஆதரவு பெருகக்கூடிய சூழ்நிலை உங்களது அலுவலக பணியில இன்றைய தினம் இருக்குங்க.
மறைமுகமாக இருக்கக்கூடிய உங்களது திறமைகள் முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனம் குறைந்த காதலருடன் கனவுகளையே வாழ்வதை தவிர்த்து விட்டு இன்றைய தினம் நிஜத்திலேயே நீங்கள் ஆனந்தம் காணக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியாக வேற லெவலில் இருக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. நீங்க இன்னைக்கு அழகான தோற்றத்தோடு காணப்படுவீங்க. அதன் மூலமாக மற்றவங்களை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ண லக்கியஸ்ட் கலர் அமையும்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் உங்களுக்கு ஒயிட் மற்றும் சில்வர் இரண்டும் லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.